அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளைக்கு காலையில 8 மணியில இருந்து 8:58 நிமிடங்களுக்குள்ள இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க கையில எழுதினாலே போதும். 24 மணி நேரத்துல அற்புதமான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா அமைஞ்சிருக்கு. நாளைக்கு காலையில 8 மணியில இருந்து 8:58 நிமிடங்களுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். இந்த நேரத்துல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு 8:58 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி இன்னைக்கு காலையில 10:59 நிமிடங்களுக்கே நமக்கு ஆரம்பமாயிருச்சு. இதுல என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த அஷ்டமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 8வது திதி. 8வது திதியான இந்த அஷ்டமி திதி 8:58 நிமிடங்களுக்கு முடியறது கூடுதல் சிறப்பு. இந்த நாள்ல இந்த நேரத்துல 8ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு நம்பர். இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அற்புதமான பணவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நேரத்துல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த குறிப்பிட்ட நேரத்துல இதை 8 முறை மட்டும் சொன்னாலே போதும், பரம ஏழையும் குபேரனாகக்கூடிய வாய்ப்பு உடனடியா ஏற்படும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே அதே குறிப்பிட்ட 8 மணியில இருந்து 8:58 நிமிடங்களுக்குள்ள செய்ய வேண்டிய பணவசியத்துக்கான பரிகாரம் தான்.
எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இது. அதே சமயம் ஒரே நாள்ல, அதாவது 24 மணி நேரத்துக்குள்ள நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிக்கலைன்னா கூட இந்த டைம்ல இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமான விஷயம், நீங்க இந்த குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் செய்யணும். மத்தபடி உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், நீங்க டிராவல் பண்ணிட்டு இருந்தா கூட அந்த டைம்லயும் செய்யலாம். இப்படி எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத அற்புதமான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வியாழக்கிழமை, இது குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நிறம் இந்த பச்சை. அதனால நாளைய நாள்ல இந்த பச்சை நிறத்தை பயன்படுத்தும் போது கை மேல பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பண கஷ்டம் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி வீண் வரைய செலவுகள் இருக்கிறவங்க செய்யலாம். பண தேவைகள் இருக்கிறவங்களும் செய்யலாம். பணவரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம், பணவரவு அதிகரிக்கிறது மட்டும்தான் நம்ம இன்டென்ஷன், அதாவது குறிக்கோளா இருக்கணும். கடன் தீர்றதுக்காகவோ வீண் வரைய செலவுகள் குறையறதுக்காகவோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய வேண்டாம். பணவரவு அதிகரிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும், கடனும் தீரும். அதனால பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. நாளைக்கு காலையில இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். உங்க மனசுல தேவையில்லாத குழப்பம், சந்தேகம், கவலை இது எல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் ஒரு பக்கமா தள்ளி வச்சுட்டு நிம்மதியான மனநிலையில, அதாவது சந்தோஷமான மனநிலையில இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது 100% ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த மாதிரி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான் குரு பகவான் கிட்டையும் மனசு உருகி உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க.
இந்த சிம்பலை உங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல வரைஞ்சுக்கோங்க. இந்த 8ங்கிற நம்பரை தலைகீழா போட்டா நமக்கு வர்றதான் இன்ஃபினிட்டி சிம்பல். இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு உடனடியா ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம 8ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கக்கூடிய நாள்லையும் நேரத்திலையும் நாம இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை பயன்படுத்தும் போது நிச்சயமா உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். இப்படி இன்ஃபினிட்டி சிம்பலை மணிக்கட்டு இருக்கக்கூடிய பகுதியில வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை அந்த இன்ஃபினிட்டி சிம்பலுக்கு கீழே நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 5447959. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். 5447959. இதுதான் அந்த ஏஞ்சல் நம்பர். இது குபேர பகவானுக்குரிய ஏஞ்சல் நம்பர். இத பத்தி தொடர்ந்து பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு கை மேல பலனை கொடுத்த பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். வியாழக்கிழமை நாள்ல, அதாவது குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல குபேர பகவானுக்குரிய இந்த ஏஞ்சல் நம்பரை நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த குபேர பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். குபேர யோகமும் ஏற்படும். சரி, இப்படி கையில இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சு அதுக்கு கீழே குபேர பகவானுக்குரிய ஏஞ்சல் நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைய நாள்ல இந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்ய வேண்டிய 2 பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 பரிகாரத்தையும் ஒன்னா சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். மத்தபடி ஏதாவது ஒரு பரிகாரம் மட்டும் செஞ்சா கூட போதுமானது. அதுவே நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.